மரத்தை பார்த்து விழி என்றும் கல்லை பார்த்து எழும்பு என்றும் சொல்லுகிறவனுக்கு ஐயோ! அது போதிக்குமோ? அது பொன்னும் வெள்ளியும் தகட்டுமால மூடப்பட்டு இருக்கிறது, அதற்குள்ளே சுவாசம் இல்லை என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரோ என்றால் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிற பூமியெல்லாம் அவருக்கு முன்பாக மௌனமாக இருக்க கடவுது என்று சொல்லி. அருமையான சகோதர சகோதரிகளை, இந்த வார்த்தை கேட்கும்போது மரத்தை பார்த்து அது விழி என்று சொன்னால் அது விழிக்குமா? கல்லை பார்த்து நீ எழும்பு என்று சொன்னால் அது எழும்புமா? அது போதிக்குமா? அதற்குள்ள சுவாசம் இருக்கிறதா? அதற்குள்ள உயிர் இருக்கிறதா என்று சொல்லி பார்த்தா இல்லை. ஆனால் நம்முடைய கர்த்தரா இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு உயிராக இருக்கிறார். எப்படி நம்ம சரீரத்திலே இரத்தம் உயிராக காணப்பட்டு அந்த இரத்தம் இல்லை என்று சொன்னால் உயிர் இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இரத்தத்தில் தான் உயிர் இருக்கிறது என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரிகள், நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர், பிதாவாய் தேவனானவர், பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அப்படியாக தான் சொல்லப்பட்டிருக்கிறார். ஆமென். நம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிற எந்த ஆலயம்? உங்கள் சரீரம் என்னும் ஆலயத்தில் இதிலே அவர் குடியிருக்க விரும்புகிறார். அவர் குடியிருக்க விரும்பும்போது பூமியெல்லாம் அவருக்கு முன்பாக மௌனமாக இருக்கும்போது அவரால் என்ன செய்யணும்? நமக்குள்ளே இருப்பதை உணர முடியும். அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் இந்த நாளிலே செய்வாராக. ஆமேன், ஆமேன்.